ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 11 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் உறவினர்கள் வருகையால் அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். போதுமான பணம் இருப்பதால் நீங்கள் அதை சமாளித்து விடுவீர்கள். நேரத்துக்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதேனும் வேலை இருந்தபடி இருக்கும். மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். சிவபெருமானை வழிபடுவதால் உங்களுக்கு சிரமங்கள் குறையும். கிருத்திகை நட்சத்திரம் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் வாழ்க்கை துணை உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். மிருகசிரீடம் நட்சத்திரம் மற்றவர்களுடன் சுமூகமாக பழகுவது நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.